எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எயித்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கொஸ்டின்ஸையும் ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம சில சப்ஜெக்ட்கான பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா, நான் சில இந்த பாக்ஸை ஜஸ்ட் வந்து வாசிக்கிறேன், நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாகவே ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் என்பவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்திய தேசிய ஆவண காப்பகத்துடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட். ஓகேவா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறில் புனித டேவிட் கோட்டையை ஆங்கிலேயரால் கடலூரில் வந்து கட்டப்பட்டுள்ளது. புனித டேவிட் கோட்டை வந்து பார்த்தோன்னா எங்கே கட்டப்பட்டுள்ளது? கடலூரில் கட்டப்பட்டுள்ளது. யாரால் கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயரால் கட்டப்பட்டுள்ளது. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறில் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறில் புனித டேவிட் கோட்டை அப்படின்றது ஆங்கிலேயர்களால் கடலூரில் வந்து கட்டப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து தரங்கம்பாடியை வந்து பார்த்தோன்னா டேனியர்கள் டானஸ்பெர்க் டானஸ்பெர்க் என அழைத்தனர். சீகன் பால்கு என்பவரை டென்மார்க்கின் அரசர் இந்தியாவிற்கு அனுப்பினார். அவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சு கூடத்தை வந்து நிறுவினார். சீகன் பால்கு அப்படிங்கிறவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சு கூடத்தை வந்து நிறுவினார். தரங்கம்பாடியை டேனியர்கள் டானஸ்பெர்க் என அழைத்தனர். சீகன் பால்கு என்பவரை டென்மார்க்கின் அரசர் வந்து பார்த்தோம்னா இந்தியாவிற்கு வந்து அனுப்புவார். அவர் வந்து தரங்கம்பாடியில் ஒரு அச்சு கூடத்தை வந்து நிறுவியிருப்பார். ஓகேவா? அடுத்து தூர கிழக்கு நாடுகளுடன் வணிகம் செய்யும் நோக்கில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஜோதன்பர்க் என்பவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வெற்றி ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியின் தோற்றத்திற்கு ஊக்குவிப்பாக இருந்தது. டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியுடைய வெற்றி வந்து பார்த்தோம்னா ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியின் தோற்றத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிப்பாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தூர கிழக்கு நாடுகளுடன் வணிகம் செய்யும் நோக்கில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றில் ஜோதன்பர்க் என்பவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியின் தோற்றத்திற்கு ஊக்குவிப்பாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். இவர் கவிஞர் ரவீந்திரநாத் தாகூருடைய மூத்த சகோதரர் ஆவார். கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் இல்லையா, அவருடைய மூத்த சகோதரர் சகோதரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்யேந்திரநாத் தாகூர். இவர் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். ஓகேவா? அடுத்து வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி சர் எலிஜா இம்பே ஆவார். வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி சர் எலிஜா இம்பே ஆவார். அடுத்து மதராஸ் உச்ச நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சர் திருவாரூர் முத்துசாமி ஆவார். டி முத்துசுவாமி அப்படின்றது டென்த்து சோசியல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே விரிவாக வந்து திருவாரூர் முத்துசாமி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மதராஸ் உச்ச நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி வந்து பார்த்தோம்னா சர் திருவாரூர் முத்துசாமி ஆவார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் தற்பொழுது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது. இது ஒரு முக்கியமான தொல்பொருள் ஆராய்ச்சி பகுதியாகும். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது. யுனெஸ்கோ வந்து இதை எப்போ வந்து உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். சாணக்கியர் தனது அர்த்த சாஸ்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகத்தில் தான் தங்கியிருந்து தொகுத்ததாக கூறப்படுது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இப்பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகளை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இப்பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகள் இடிபாடுகளை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது. பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் தற்பொழுது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது. இது ஒரு முக்கியமான தொல்பொருள் ஆராய்ச்சி பகுதியாகும். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது. சாணக்கியர் வந்து தனது அர்த்த சாஸ்திரத்தை வந்து இந்த பல்கலைக்கழகத்தை தங்கியிருந்து தான் தொகுத்ததாக வந்து கூறப்படுறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இந்த பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகளை வந்து பார்த்தோம்னா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காராம். ஓகே, அடுத்து பண்டைய காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதல் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை கற்றலின் மையமாக வந்து இருந்ததாம். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் உள்ள ராஜகிரகத்தில் அமைந்துள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் நாலந்தா பல்கலைக்கழகம் பீகாரில் இருக்கக்கூடிய ராஜகிரகத்தில் அமைஞ்சிருக்கான். உலகின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றா இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து இருக்குது. நாலந்தா மகாவிகாராவின் இடிபாடுகளை வந்து பார்த்தோம்னா ஐநா சபையின் யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய தலமாக வந்து அறிவித்திருக்கு. தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாலந்தா பல்கலைக்கழகம் நாகரிகங்களுக்கிடையேயான தொடர்பு மையமாக கருதப்படுகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, பண்டைய காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் கிபி அஞ்சாம் நூற்றாண்டு முதல் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை கற்றலின் மையமாக இருந்தது. தற்பொழுது பீகாரில் உள்ள ராஜகிரகத்தில் அமைந்துள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் உலகின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக வந்து இருக்கு. நாலந்தா மகாவிகாராவின் இடிபாடுகளை ஐநா சபையின் யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய தலமாக அறிவித்துள்ளது. தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டுள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் நாகரிகங்களுக்கிடையேயான தொடர்பு மையமாக கருதப்படுகிறதா சொல்லப்படுது. ஓகே, அடுத்து இடைக்காலத்தில் பல சமய மடங்களும் மடாலயங்களும் கல்வி வளர்ச்சிக்காக நிறுவப்பட்டன. ஸ்ரீரங்கத்தில் உள்ள அகோபில மடம் அவற்றுள் ஒன்று. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அகோபில மடம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜர் கல்விக்காக தன்னுடைய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வந்து வழங்கியிருக்கிறதா சொல்லப்படுது அகோபில மடத்தில். ஓகேவா? மடாலய கல்வி தவிர சமண பள்ளிகளும் மற்றும் பௌத்த விகாரங்களும் மக்களுக்கு கல்வி வழங்குவதில் முக்கிய பங்காற்றின. அனைத்து துறைகளை சார்ந்த புத்தகங்கள் கொண்ட நூலகத்தினை அவை பெற்றிருந்தன அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியர்களின் கல்விக்கான பொறுப்பை உறுதிப்படுத்த நிர்பந்திக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணாம் ஆண்டில் பட்டய சட்டம் இந்தியாவில் கல்வியை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் ஒரு லட்சம் ரூபாய் தொகையை வழங்குவதற்கான ஏற்பாட்டை செய்ததாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து உட்ஸ் கல்வி அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அனைத்து நிலைகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கல்வி வழங்கும் ஆங்கில கல்வி கொள்கையின் முதல் அறிக்கை இதுவாகும். ஆனால் இது இந்தியர்களின் கொள்கைகளையும் கலாச்சாரத்தையும் விலக்கி வைத்து மாநில கல்வியின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உட்ஸ் கல்வி அறிக்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அனைத்து நிலைகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வியை வழங்கும் ஆங்கில கல்விக் கொள்கையின் முதல் அறிக்கை இதுதான். ஆனால் இது இந்தியர்களின் கொள்கைகளையும் கலாச்சாரத்தையும் விலக்கி வைத்து மாநில கல்வியின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை வந்து ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வார்தா கல்வி திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிரபலமான அடிப்படை கல்வி திட்டமான வார்தா கல்வி திட்டத்தை காந்தியடிகள் உருவாக்கினார். வார்தா கல்வி திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து உருவாக்கினாராம். காந்தியடிகளின் அடிப்படை கல்வி திட்டத்தின் அச்சாணியாக அகிம்சை கொள்கை இருந்தது. அக்கல்வி திட்டத்தின் மூல மூலம் வந்து பார்த்தோம்னா அகிம்சை கொள்கையை எதிர்கால குடிமக்களிடையே மேம்படுத்த அவர் விரும்பினார். அதன் மூலம் வன்முறையற்ற சமுதாயத்தை உருவாக்குவது அவசியம் என கருதினார். காந்தியடிகள் இத்திட்டத்தின் மூலம் சுரண்டலையும் சமூக மையப்படுத்துதலையும் நீக்கிவிட்டு வன்முறையற்ற சமூக நிலையை உருவாக்க விரும்பினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் வரை கல்வித்துறை மாநில பட்டியல் இருந்தது. ஆனால் தற்பொழுது கல்வித்துறை வந்து பொதுப்பட்டியலில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து டாக்காவின் மஸ்லின் ஆடைகள். கிமு இரண்டாயிரமாம் ஆண்டு பழமையான எகிப்திய கல்லறைகளில் உள்ள மம்மிகள் மிகச்சிறந்த தரம் வாய்ந்த இந்திய மஸ்லின் ஆடைகள் கொண்டு சுற்றப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது மீட்டர் அளவு கொண்ட மெல்லிய இந்த மஸ்லின் துணியை ஒரு தீப்பெட்டிக்குள் அடக்கிவிடலாம். ஐம்பது மீட்டர் அளவு கொண்ட அந்த மெல்லிய மஸ்லின் துணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீப்பெட்டிக்குள்ளே வந்து அடக்கிடலாமா. ஓகேவா? கிமு இரண்டாயிரமாம் ஆண்டு பல பழமையான எகிப்திய கல்லறைகள் உள்ள மம்மிகள் மிக சிறந்த தரம் வாய்ந்த இந்திய மஸ்லின் ஆடைகள் கொண்டு சுற்றப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது வந்து ஐம்பது மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு தீப்பெட்டிக்குள்ளேயே அடைக்கிற அளவுக்கு அது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, தாதாபாய் நவ்ரோஜியின் செல்வ சுரண்டல் கோட்பாடு.
ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி ஆவார். அடுத்து கல்கத்தாவில் உள்ள டல்ஹௌசி சதுக்கம் மற்றும் மதராஸில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை ஆகியவை மத்திய வணிக பகுதிக்கு அருகில் இருந்தன. மேலும் பிரம்மாண்டமான கட்டடங்களை கொண்டிருந்தன. அவை பிரிட்டிஷ் வகையிலான ரோமானிய பாணிகளில் அமைந்திருந்தன. பிரிட்டிஷ் வகையிலான ரோமானிய பாணிகளில் அமைந்திருந்தன கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து ஜவுஹார் என்பது அந்நியர்களால் தாங்கள் கைப்பற்றப்படுவதையும் அவமதிக்கப்படுவதையும் தவிர்ப்பதற்காக தோற்கடிக்கப்பட்ட ராஜபுத்திர போர் வீரர்களின் மனைவிகள் மற்றும் மகள்களின் கூட்டு தன்னார்வ தற்கொலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜவுஹார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜவுஹார் அப்படிங்கிறது அந்நியர்களால் தாங்கள் கைப்பற்றப்படுவதையும் அவமதிக்கப்படுவதையும் தவிர்ப்பதற்காக தோற்கடிக்கப்பட்ட ராஜபுத்திர போர் வீரர்களின் மனைவிகள் மற்றும் மகள்களின் கூட்டு தன்னார்வ தற்கொலையை பற்றி சொல்லக்கூடியதான் ஜவுஹார் அப்படின்றது. அக்பர் குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன் ம மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார். அவர் பெண்ணிற்கான திருமண வயது பதினாலு அப்படின்னும் ஆண்களுக்கான திருமண வயது பதினாறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அக்பர் குழந்தை திருமணத்தை வந்து தடுத்தது மட்டும் அல்லாமல் திருமணத்திற்கு முன் வந்து பார்த்தோன்னா மணமகன் மற்றும் மணமகளுடைய ஒப்புதலை வந்து பெற்றோர்கள் வந்து கட்டாயம் வந்து பெற்றிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான திருமண வயது பதினாலு அப்படின்னும் ஆண்களுக்கான திருமண வயது பதினாறு அப்படின்னு சொல்லியிருக்காரு அக்பர் அவர்கள். அடுத்து மதராஸ் தேவதாசி சட்டம் என்பது அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நிறைவேற்றப்பட்டது. மதராஸ் தேவதாசி சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமாகும். மதராஸ் மாகாணத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் தேவதாசிகளுக்கு சட்டப்படி திருமணம் செய்து கொள்ளும் உரிமையை வழங்கியதுடன் இந்திய கோவில்களுக்கு பெண் குழந்தைகளை தானமாக வழங்குவது சட்டவிரோதம் எனவும் அறிவித்தது. ஓகேவா? மதராஸ் தேவதாசி சட்டம் அப்படிங்கிறது எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது போல் அடுத்தடுத்த டாப்பிக்கான பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.